அது மாதிரி டைகர் டைகர் மரம் ஏறாது. Though it is a cat family.
இல்லை, அந்த மரம் ஏறாதுங்க,
Cat cat family cat ஃபேமிலியில் உங்களுக்கு பேந்தரு, ஜகுவாரு, லெப்பர்டு கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் அதுங்களுக்கு. ஏன்னா பேட்டர்னில் புள்ளியில் வித்தியாசம் வரும், ரவுண்ட் ஸ்கொயராக வந்துடும் சிலது.
வித்தியாசம்.
அப்புறம் பிளாக் பேந்தர் இருக்குது. பிளாக் பேந்தர் வந்து தனி ஸ்பீஷிஸ் கிடையாது. நார்மல் சிறுத்தை ஒரு மூணு குட்டி போட்டுச்சுன்னா அதில் ஒரு குட்டி பிளாக்காக இருக்கும்,
அதுக்கு தனி கம்யூனிட்டி இல்லைங்க.
கிடையாது. அண்ட் பிளாக் பேந்தர் தான் ரொம்ப ஃபெரோஷியஸ்ன்னுவாங்க. இல்லை, இதுதான் ஃபெரோஷியஸ். அது அட்டாக் பண்ணதான் நிறையா பேப்பரில் வந்திருக்காது. சிறுத்தை அடிச்சதுன்னா கருஞ்சிறுத்தை இருக்காது, இந்த சிறுத்தை தான் ஃபெரோஷியஸ். ஸோ அது இதுங்க இந்த கேட் ஃபேமிலியெல்லாம் மரம் ஏறும். சிறுத்தை கூட மரம் ஏறிச்சுன்னா அதனுடைய பேட் ஹேபிட் என்னன்னா, ஒரு கிளை இருந்துச்சுன்னா காலுங்களை தொங்க போட்டுடும்.
மேலே ஏற்படுத்தும்,
அந்த களையில் படுத்து வால் காலெல்லாம் தொங்கின்னு இருக்கும். ஸோ நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம் சிறுத்தை இருந்துச்சுன்னா. அப்புறம் டைகருக்கு வந்து ஓரளவுக்கு தான் அதனுடைய ஹைட் வரைக்கும் தான். அப்படியே ஏறினாலும் ஒரு ரெண்டு ஃபீட்டு மூணு ஃபீட் தான். அது அதனால் ஏற முடியாது டைகருக்கு.
உயரமெல்லாம் ஏற முடியாது.
உயரமெல்லாம் அது இப்போ முயற்சியும் பண்ணுறது இல்லை. அது அது மாதிரி இன்சிடெண்ட்டும் எதுவும் நடக்கலை.
நடக்கும்.
ஜிம் கார்பெட் புக்கில் he has clearly noted இது இது tigers cannot climb the tree அப்படின்னு சொல்லி. But panther can do.
உணவுகளை மறைச்சு வைக்கணும்னு சொன்னீங்க சார், அது எப்படி மறைச்சு வைங்க?
அந்த இலைங்கெல்லாம் போட்டு மாட்டிக்கும், சருகுகள்லாம் போட்டு காலிலே மண்ணை தள்ளி அதை அப்படி ஒரு வருஷம் இருந்துச்சு. பண்ணாரி சைடில் நாங்கள் போவோம், கோமிங் போகும்போது பார்த்தா காலங்காத்தால பார்த்தா ஒரு மானு வால் கட்டாக இருக்குது. நான் கண்டுக்கிட்டேன், சரி இது புலி தான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணோம், ஒரு மச்சான் கட்டுங்க.
எப்படிங்க?
ஜிம் கார்பெட் ஸ்டைல் தான் இது, தெரிஞ்சுங்கன்னா. மச்சான்னா ஒரு பரணை கட்டுங்க, டைகர் மேலே ஏறாது.
மரத்தில்
இத்தனைக்கும் அங்கே சில்வர் ஓக் ட்ரீஸ் தான் இருந்துச்சு, மெலிஸ் இந்த யூக்கலிப்டஸ் ட்ரீஸ் இருந்துச்சு. அந்த மெலிஸ் ட்ரீயில் டைகர் ஏற முடியாது.
வாய்ப்பே இல்லை.
அவர் ஒம்பது பத்து அடி இருந்தாலே போதும், தப்பிச்சிக்கலாம். Provided it is a tiger. But எனக்கு டைகர்னு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, it's kill அப்படி ஆயிருக்குது.
ஆனால் உறுதிப்படுத்தணும்.
இதை வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மச்சான்லாம் கட்டி எல்லாம் பண்ணி வச்சோம். க நான் கரெக்டாக தெரியும் எதுனா டைகரோட ஹேபிட் என்ன, அடிச்சு மறுபடியும் ஈவினிங் டைம் தான் வரும். எல்லா ஹண்டர்ஸும் அதுதான் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி ஈவினிங் டைம் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் உக்காந்துக்கிட்டே வாட்ச் பண்ணுது. மரத்தில் மேலே இருக்கவங்க எனக்கு தெரியல, அதுக்கு நல்லா கேமஃப்ளாஜில் கம்ப்ளீட்டாக இருக்காங்க டீமு. அப்படியே வாட்ச் பண்ணி ஒரு கிரவுல் கொடுத்துச்சு, ஒரு சத்தம், தெரியுதுங்களா? அதனோட மெஜஸ்டிக்காக பார்க்கணும், அதனுடைய நட அந்த ஃபாரஸ்டில், தெரியுதுங்களா? நல்லா ப்ரௌன் கலரில் இருந்தது. வந்து நம்ம இருக்கிற மரத்துக்கு கீழே வந்து உட்காந்துடுச்சு.
எதிரில் மச்சானில் அந்த மச்சானில் இருக்கேன், ஃபோட்டோகிராஃபரு இந்த இந்த இதில் இருக்கேன், தெரியுதுங்களா? கீழே வந்தோடனே நம்ம ஆள் ஃபோட்டோகிராஃபருக்கு சிக்னல் கொடுக்குறான். அது மைக்கில் சொல்கிறதுக்கு ஓப்பன் பண்ண டெலிங்க்குன்னு ஒரு சவுண்டு வரும், அது ஓடிடுச்சு, தெரியுங்களா? ஓடினது அன்றைக்கி ஃபுல்லாக உட்காந்து வரவே இல்லை. அப்புறம் அந்த காட்டு பண்ணிங்க தான் இழுத்துன்னு போச்சு அந்த மானை, தூக்கின்னு போய் சாப்பிட்டுச்சு.
தூக்கிட்டு போயிடுச்சுங்க.
என்ன ஆச்சு? இது மாதிரி டைகர் பார்த்தோம், ஃபேஸ் டு ஃபேஸ் டைகரை பார்த்துருக்கோம், ரெண்டு மூணு இன்சிடெண்ட் பார்த்துருக்கோம். டைகரு, கரடி. ஆ
கரடி மனிதனை அதிகமாக தாக்கும் அப்படிம்பாங்க.
ஆமாம், கரடி தாக்கும் சிங்கிளாக இருந்தால்,
குரூப்பாக இருந்தால் வராது,
குரூப்பாக இருந்தால் அது பயப்படும். குரூப்பாக இருக்கக்கூடாது, கையில் தடி இருக்கக்கூடாது, உஷார், அதெல்லாம் வராது.
தடி இருந்தால் கையில் வராது.
தடி தடி இருந்தால் வராது. அதுதான் வில்லேஜஸ்லாம் தடி எடுத்துன்னு போகிறது, அது ஒரு பழக்கமாக வச்சேன். அது அது அந்த மெத்தடும் நல்லது. கையில் ஒரு குச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் நடந்து பாருங்கள் மலையில், உங்களுக்கு டயர்ட்னஸ் தெரியாது. வெறும் கையோடு நடந்து பாருங்கள், மூச்சு வாங்கும். ஏன்னா அது தேர்ட் லெக் நமக்கு. அது எவ்வளோ எனர்ஜி நமக்கு அது இங்கே சேவ் ஆகுது தெரியுது. அது புரிஞ்சிக்க மாட்டாங்க. எல்லாம் கிழவன் தான் எடுத்துன்னு போவாங்க. இல்லை, அது இருக்கணும். அது தடி நல்ல ஒரு மூங்கில் குச்சி இருந்துச்சுன்னா நடந்தீங்கன்னா எவ்வளோ தூரம் வேணாலும் நடக்கலாம். அதில் மல்டி யூசஸும் இருக்குது, தெரியுதுங்களா? உங்கள் பேக்கே கூட மாட்டி இப்படி தோளில் மாட்டிட்டு போகலாம்.
தோல் மாட்டேன்.
அனிமல்ஸ் வந்தால் அடிக்கலாம், அதுதான் பாம்பு கிம்பு வந்தால் அடிக்கலாம். அது மாதிரி அந்த அது அதுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லு. பேந்தருக்கு வந்து வேறு ஹேபிட், ரொம்ப கன்னிங்காக இருக்கும், டைகரோட கன்னிங்காக இருக்கும். ஒன்ஸ் மனுஷனை சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சுன்னா அது மனுஷனுடைய கறி உப்பு கறிக்கும்,
காட்டு விலங்குகளை பொறுத்த வரைக்கும் எந்த கறியிலுமே உப்பு இருக்காது.
உப்பு இருக்காது. மனுஷன் கறியில் உப்பு இருக்கும். அதனால் அந்த ஃபேஸ் எல்லாம் தீஞ்சிடும். அதுக்கு கலரும் முடியும் கொட்ட ஆரம்பிச்சிடும். மேனிட்டர்ஸ்க்கு நாற்பது மனுஷனை கொண்ட மிருகங்கள்லாம் இருக்குது. அதனுடைய டோட்டல் இது ஹேபிடேஷன், அந்த சைக்கிள், ஃபுட் சைக்கிளே மாறிடும். And totally depending on human. ஏன்னா ஈஸி ப்ரே.
மனிதன்
அதுலேயும் பொம்பளைங்க நிறையாம ஓட மாட்டாங்க அவங்க, தெரியுதுங்களா?
ஓ, ஆம்பளை அடிக்கிறத விட பெண்களை அடிக்கிறது
பெண்களை அடிக்கிறதுக்கு அது ஈஸி. வந்து இந்த த்ரோட்டை பிடிச்சிக்குவோம், பக்கத்துலேயே ஆள் தூங்கிட்டு இருப்பான், இது வந்து தூக்கிட்டு போகும், அவனுக்கு தெரியாது, அப்படி தூக்கின்னு போகும். அது புலி சத்தம் கூட போட்டுடும் அட்டாக் பண்ணும்போது. இது சிறுத்தை பண்ணாது, சைலண்ட்டாக எடுத்துன்னு போயிடும்.
சத்தமே போடாது.
அது அந்த டேஞ்சர். அது மேன் ஈட்டிங் லெப்பர்ட் ஆஃப் ருத்ரபிரயாக்னு சொல்லி ஜிம் கார்பெட் புக்கு. அந்த பேந்தரை, it's a panther, eight years follow பண்ணுறாங்க. ஃபைனலி அந்த எயித் இயர் தான் he knocks pin pin down பண்ணுறான் ஜிம் கார்பெட். அதில் பெரிய ஸ்டோரி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் அண்ட் த்ரில்லிங்காக இருக்கும். ஃபைனலாக அது இது இவனை ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ பேந்தர் அவ்வளோ கன்னிங் ஆகிடும். ஹியூமனுடைய பிஹேவியர்ஸு எந்த டைமில் வருவான், எந்த டைமில் போவான், எந்த வீக்கு கையில் கோடாலி வச்சிருந்தான்னு அட்டாக் பண்ணாது, ஒன்றுமே நேராக பாணியாக இருக்கானான்னு பார்க்கும். இதுதான் இப்படி பார்த்து தான் அதை அட்டாக் பண்ணணும்.
அதுக்கு ஒரு சைக்காலஜி இருக்கு.
அதான் எல்லா அனிமல்ஸும் சி எல்லாத்துக்கும் ஒரு பர்பஸ்க்காக தான் க்ரியேட் ஆகிருக்குது வேர்ல்டில். ஸோ அதுலேருந்து நம்ம கற்றுக்கணுமே தவிர அதை நம்ம தப்பாக நினைக்கக்கூடாது. அதனுடைய லைஃப் சைக்கிள் அப்படி தான் இருக்கும். கிளைமேட்டிக்கல் சேஞ்சில் அதனுடைய இது மாறும், ஃபுட் ஹேபிட்ஸு நிறையா இருக்குது அந்த சப்ஜெக்ட்ஸு. ஸோ தெங்குமரஹாடாவில் நிறையா டைகர்ஸ் ஆகிடுச்சு இப்போ.
ஆமாம், பின்னால்
இப்போ டைகர் வந்து ஜென்ரலி ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ். அதுக்கு ஒரு டைகர்னுடைய வெஸ்னிட்டி வந்து ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸு. அதுக்கு எல்லா பாத்தும் தெரியும், எங்கே போனால் எப்படி போய் வருது, அதெல்லாம் நல்லா ஸ்டடி பண்ணியிருக்கோம்.
அந்த நாற்பது கிலோமீட்டர்
அந்த இப்போ மேன் ஈட்டிங் டைகர் ஒன்று ஆயிடுச்சு, ஃபீமேல் டைகரஸ் இருந்துச்சுன்னா அது அதனுடைய குட்டிங்க இருக்கும், குட்டிங்களையும் மனுஷனை சாப்பிடும். இதுதான் இது ஆட்டோமேட்டிக்காக தாயே சொல்லி கொடுத்துருது ஆளை சாப்பிட்றது தான்.
ஆளை சாப்பிடு
ஜென்ரலாக சாப்பிடாது. மேன் கில்லர் இருக்கும், மனுஷனை அடிச்சிடும், சாப்பிடாது. அதை அடிச்சுட்டு மறுபடியும் சாப்பிட ஆரம்பிச்சிருந்தா தான் ரொம்ப டேஞ்சரஸ். அது மேன் ஈட்டர் ஆகிடும். மேன் கில்லர்லேருந்து ஃபஸ்ட்டு கேட்டில் லிஃப்டராக இருக்கும், ஆடு மாடை தூக்கின்னு போகுது.
தூக்கிட்டு போகணும்.
அதுக்கப்புறம் மேன் கில்லர் ஆகும். மேன் கில்லருக்கு அப்புறம் மேன் ஈட்டராக போயிடும்.
மேன் நீட்டர் ஆகிட்டா ஆபத்து.
மேன் ஈட்டர் ஆச்சுன்னா பாப்புலேஷன் போகவே போக மாட்டாங்க, காட்டுக்கே அவனும் போக மாட்டான், வீட்டை விட்டு ஆறு மணி ஆச்சுன்னா வெளில கிளம்ப மாட்டாங்க. அது மாதிரி ஒரு பயம் வந்துடும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து அதை தெரிஞ்சிருக்கணும் நமக்கு. அனிமலை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்துச்சுன்னா நல்லா எழுதியிருக்காங்க. இங்கேயும் கென்னத் ஆண்டர்சன் எழுதின புக்கில் கூட தாளவாடி விசிட் பண்ணியிருக்காரு, திம்மத்தில் தங்கியிருக்கான் அந்த கென்னத் ஆண்டர்சன்னு, தெரியுதுங்களா? சின்னார் ரிவர்து அவன் அவன் போன இடத்துக்கெல்லாம் நான் போனேன்.
தருமபுரி
செம்பநத்தம் கோயில், அது ஆனைக்கட்டி ஆண்டை இருக்குது, ஊட்டி ஆனைக்கட்டி. அந்த கோயிலே அழிஞ்சிடுச்சு. அதில் ஒரு ஸ்டோரி இருக்குது. அந்த ஸ்டோரியை பார்த்தேன் நான், அந்த கோயில் போய் பார்த்தேன் நான்.
என்ன சார்?
ஒன்றும் செவருக்கு ஒரு அங்கே ஒரு மணி இருக்கும் கோயிலில்.
இவங்க கென்னத் ஆண்டர்சன் ரிலேட்டிவ்ஸ் வந்திருப்பாங்க, டச் அவன் ஸ்காட்லாண்ட்லேருந்து வந்திருப்பாங்க.
வச்சுக்கார்
சிஸ்டர்ஸ் ஹஸ்பண்ட், சிஸ்டர் அண்ட் அவங்க ஹஸ்பண்டு ஊட்டியில் அவங்க சேரிங் கிராஸில் தங்குறாங்க. அவங்க தங்கிட்டு ஆனைக்கட்டிக்கு வர்றாங்க. ஆனைக்கட்டியில் கென்னத் ஆண்டர்சன் வந்து ஒரு மேன் ஈட்டிங் ரோக் அடிக்கிறதுக்காக வந்திருக்கார். ரோக் எலிஃபெண்ட்டை கவர்மெண்ட்டு இன்வைட் பண்ணியிருக்குது.
எலிஃபென்ட்
அப்போல்லாம் ஷிகார் லைசன்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க.
ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வேட்டையாடுறது
ஆமாம், கன் லைசன்ஸ் வேறு, ஷிகார் லைசன்ஸ் வேறு. ஷிகார் லைசன்ஸ்னால் உங்கள் வெப்பன் கேலிபர் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கணும். அதுதான். ஏன்னா மே அனிமல்ஸ் அடிக்கிறதுக்கு அது ரோக் எலிஃபெண்ட் வரும், ரோக் பைசன் வரும், டைகர் வரும், பேந்தர் வரும். அதனால் ஊண்டு பண்ணக்கூடாது, கேலிபர் அதிகமாக. அது மாதிரி லைசன்ஸ் இருந்துச்சு. ஸோ இவரை கூப்பிட்டுருப்பாங்க. அந்த கோயிலுக்கு போனால் கோயிலில் நல்லா பிராஸில் ஒரு மணி இருக்கும். அந்த மணியை பார்த்தோன்னே இவர் என்ன சொல்லுவார், இதை நான் எடுத்துன்னு போயிடுறேன் அப்படின்னு, ஏதோ உண்டியில் காசு போட்டுடலான்னு. கூடவே கெனத் ஆண்டர்சன் கூட ஒரு பூஜாரி இருக்கும். அவன், சாமி இல்லை சாமி பண்ணாதீங்க கோயிலுது அப்படின்னு. இல்லை நான் காசு போட்டுடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போவான். பாதி வழியில் ஜன்னி வந்துடும். ஊட்டிக்கு எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டலெல்லாம் போவான், மூணு நாள் ஆகும், ஜன்னி வந்துடும். இவர் இங்கே கெனத் ஆண்டர்சனுக்கு ஒன்றும் புரியாது, நான் என்ன பண்ணுறது, என்ன தகவல் வருது. அப்போ பூஜாரி சொன்னா, வேணாம் சார், இந்த பெல்லை கொண்டாந்து வச்சுட்டு சொல்லுங்கள். இவருக்கும் நம்பிக்கை இல்லை. மறுபடியும் மறுபடியும் believes Kenneth Anderson local medicine, வில்லேஜஸ்து, local habit, local food. ஏன்னா அடிக்கடி ஃபாரஸ்ட்டில் வர்றதுனால அதுதான் சரி இவன் சொல்கிறதுல ஏதோ வெயிட் கொடுக்கலான்னு சொல்லி அவங்க வர வச்சுட்டு அந்த மணியை போய் வைப்பாங்க, ஜன்னி எல்லாம் நின்று.
வர்றது.
ஸோ அந்த கோயிலை நான் பார்க்கணுன்னு சொல்லி நான் போய் அந்த பார்த்தாங்க, எல்லாம் டோட்டல் ரூயின், மணி கிணிலாம் ஒன்றும் கிடையாது, கதவே இல்லை அங்கே.
ஆனைக்கட்டி பக்கம்
இல்லை, செம்பநத்தம், செந்தம ஆனைக்கட்டி சைடு தான், செம்பநத்தம் மசினகுடி சைடு அந்த இடத்துல.
ஆனை
அப்புறம் இவன் மண்வெட்டியானை பார்த்துருக்கான். அவன் கதையில் வந்து மண்வெட்டியான கென்னத் ஆண்டர்சன் மீட் பண்ணியிருக்கான்.
இங்கே சின்னாறு காடுகளுக்கு வந்து பார்த்துருப்பார்.
ஆமாம், அப்போது ஏதோ ஒரு மேன் ஈட்டிங் பிளாக் பேந்தர் தான் அடிக்கிறான் அதில், மேன் ஈட்டர் இல்லை இல்லை பேந்தர் தான் அடிக்கிறான். அந்த ஸ்டோரியில் மண்வெட்டியான் பற்றி டிஸ்கிரிப்ஷன் வருது. அப்புறம் அட்வைஸ் பண்ணுறான் அவன், வேணாம் அதான்னு, இல்லை தோரை அப்படி அவன் எப்படி பேசுகிறான்னா அப்படியே இங்கிலீஷில் எழுதியிருப்பான், தெரியுதுங்களா.
அதே ஸ்ட்ராங்
அப்புறம் அவனை கூப்பிட்றாங்க. விக்டோரியா பேலஸில் தான் அவன் வீடு இருக்கிறது பெங்களூரில்.
கிணறு
நீ வந்து என்னை மீட் பண்ணுன்னா வந்து போய் பார்க்குறான். இல்லை அவனுக்கு செட் ஆகலை, மறுபடியும் வந்துட்டு அப்புறம் இது போல் ஆகுது. நல்லா அழகாக ஃபாரஸ்ட்டை பற்றி, அனிமல்ஸை பற்றி, அனிமல் சவுண்ட்ஸு, ஒவ்வொரு சவுண்டுக்கும் ஒரு காரணம் இருக்குது.
இல்லையா?
அது சந்தோஷத்தில் கத்துதா, கோவத்தில் கத்துதா, மேட்டிங்காக கத்துதா அப்படின்னு அந்த சந்தோஷம் அந்த சவுண்டை வச்சு நம்ம வெதர் அனிமல் ஆர் பேர்டு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு கிரை இருக்குது, தெரியுதுங்களா? அது நம்ம பேச்சுக்கு வாய் இல்லைன்றோம், பட்டு இந்த இது வந்து அதில் நிறையாவே இருக்குது. ஆக்ஷன்ஸ், அதனுடைய ஆக்ஷன், பிஹேவியரு, அதெல்லாம் நம்ம நல்லா பார்க்கலாம்.
அதே மாதிரி காடுகளுக்குள்ளே வழி தவறி போனாவோ அல்லது எதிர் தரப்பிலிருந்து யாராவது வந்தானோ குறிப்பை உணர்த்துற மாதிரி இந்த மு முஸ்கொந்தி அப்படிங்கிற அந்த நீலகிரி லங்கூர் குரங்கு, பறவைகள் பல வகையில் உதவி செய்யுதுங்கிறான்
நிறையா இருக்குது, பறவைங்கள்லாம் இருக்குது. அங்கே நிறைய விதமான நட்கராக்க அரவா முக்கன்னுவாங்க, எல்லோ கலர் பீக் பெருசாக இருக்கும், black and white stripes, beautiful bird. அது தட்டக்கரையில் நான் பார்த்தேன் நான். அது அதுலேயே கிரேவும் வருது, பிளாக் வருது. அப்புறம் இந்த ஃபாரஸ்ட்டில் உங்களுக்கு அனிமல்ஸுனால் முயல், கீரி புல்லை, சிவெட் கேட்டுன்னு வருது, புனுகு பூனை, அப்புறம் சென்னாய், சாம்பார், புள்ளிமான். புள்ளிமானில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று ஷார்ட் வெரைட்டி, இன்னொன்று டால் வெரைட்டி. ரெண்டு வெரைட்டி இருக்குது. எல்லாமே ஒரே வெரைட்டி கிடையாது. இதுக்கும் அதுக்கும் பாடியில் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
சார். மேல் பெருசாக இருக்கும், ஃபீமேல் சிறுசாக இருக்கும்.
அது சின்னதுலேயும் மேல் பெருசு சின்னது இருக்கும், பெருசுலேயும் குதிரை சைஸ் இருக்கும் ஒவ்வொரு புள்ளிமானும். ரெண்டு கேட்டகரி இருக்குது அதில், சரிங்களா? எல்லா மானும் ஒரே கேட்டகரி கிடையாது. என்னுடைய அப்சர்வேஷனில் நான் படிச்சும் பார்த்துருக்கேன், it's a true. அப்புறம் ஏரியாவுக்கு ஏரியா கலர் கூட கொஞ்சம் ஃபேட் ஆகி இதாக இருக்கும். அப்புறம் புள்ளிமான் க மிலான்வாங்க, சாம்பார் அதெல்லாம் நான் கடம்பு அப்படின்வாங்க, காட்டுப்பன்னி, காட்டு எருமை, அப்புறம் லிசர்ட்ஸில் வந்து உங்களுக்கு உடும்பு, இது பெரிய பெரிய உடும்பெல்லாம் பார்த்துருக்கோம் நம்ம. அதுக்கப்புறம் உங்களுக்கு
இருக்கிற விலங்குகளிலேயே ரொம்ப டேஞ்சரஸானது பாம்புகளில் ஏதாவது ரொம்ப வித்தியாசமானது?
பாம்பு அன்லஸ் நம்ம நைட் லைட் போட்டு பார்த்தோம்னா ப்ளூ கலர் நைட் ரிஃப்ளெக்ட் ஆகும் பாம்பு.
ஐசைட்டு,
ரை ஆமாம், ப்ளூ கலரில் வரும், ப்ளூவில் வரும்.
கண் வந்து ப்ளூ கலர் வரும்.
அது என்னன்னா மொத்தம் ஏழு கலர். இதில் மனுஷனுக்கு கலர் பிளைண்ட்னஸ் ஒரு சிலருக்கு தான் இருக்கும், மற்றவங்களும் ஏழு கலரும் டிஸ்டிங்விஷ் பண்ணலாம். எந்த கலர் நமக்கு பிளைண்டு இருக்கிறதோ அந்த கலர் ரிஃப்ளெக்ட் ஆகும். கலர் லைட் அடித்தா.
சரிங்க,
இப்போ புலிக்கு நீங்கள் அடிச்சிங்கன்னா ரெட் கலரில் அடிக்கும், பைசனுக்கு அடிச்சுன்னா ரெட், மானுக்கெல்லாம் வெள்ளை, சரிதான், ப்ளூ கலர்.
ரிஃப்ளெக்ஷன் வரும். மானுக்கு அதே வெள்ளை,
ஸோ அந்த கலர் பிளைண்டுன்னு அர்த்தம் அது.
அதுக்கு தெரியாது.
ஆமாம், ஹண்டர்ஸ்க்கு தெரியும், அது லோக்கல் ஹண்டர்ஸுக்கு தெரியும், கண்டுபிடிச்சலாம். ஒரு சிலருக்கு சொல்லி இந்த இந்த இதெல்லாம் அவ்வளோ டீட்டெயிலாக தெரியாது.
ஓ, இப்போ வெள்ளையாக தெரிகிறது வந்து மான் கண்ணில் அடிச்சோம்னா ஒயிட் லைட் நமக்கு கிடைக்கும்,
அந்த அந்த கலர் அதுக்கு பிளைண்டுன்னு அர்த்தம்.
தெரியாது.
அந்த கலர் ரிஃப்ளெக்ட் ஆகிடும்.
அந்த கண்ணில் போட்டு ரிஃப்ளெக்ட்.
யானைக்கு என்ன கலர் வரும் சார்?
யானைக்கு ப்ளூ கலரில் வரும், ப்ளூ ஐஸ் அதுக்கு, ஐஸ் ப்ளூ. பட் யானைக்கு டார்க் கலர்ஸ் தான் வரும், ரெட்டு அது மாதிரி சம்திங். ப்ளூ ப்ளூன்னு நினைக்கிறேன் நான் யானைக்கும் ப்ளூ. இது இன்னும் நல்லா பிரைட்டாக இருக்கும் ப்ளூ பாம்புக்கெல்லாம்.
பாம்புக்கு
பாம்பு பூச்சி தேளுங்களுக்கெல்லாம் கூட அது தெரியும். ஜென்ரலாக ஒரு ஒம்பது மணி வரைக்கும் டேஞ்சரஸ் அனிமல்ஸு ஃபாரஸ்ட்டில் மூமெண்ட் இருக்காது. நைட்டு ஒம்பது மணி தாண்டிடுச்சுன்னா அப்போ தான் நீங்கள் பார்க்க முடியாத விலங்குகள்லாம் வரும். அந்த டைமில் நம்ம அவாய்ட் பண்ணணும் மூமெண்ட்டை. எங்கேயா போனால் அப்படியே நிறுத்திட்டு இருக்க வேண்டியது தான். ஏன்னா விஷ ஜந்துகள் நிறையா வரும். பூச்சிங்கள்லேருந்து பா ரெப்டைல்ஸ்னு இருக்கட்டும், இன்செக்ட்ஸாக இருக்கட்டும், அனிமல்ஸாக இருக்கட்டும். பேர்ட்ஸ் அஃப்கோர்ஸ் வராது. பேர்ட்ஸில் கூட ரெண்டு டைப் பேர்ட்ஸ் வரும். ஒன்று நைட் ஹெரான்னுவாங்க. நைட் ஹெரான்னா கொக்கு மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு, பீக் சின்னதாக இருக்கும், கால் சின்னதாக இருக்கும்.
அது எது வருது?
அதில் வக்கான்னுவாங்க அதை தமிழில். நைட் டைமில் தான் அதை ஹண்ட் பண்ணும். அப்புறம் ஆந்தை நைட் டைமில் பண்ணும். அப்புறம் மானமயில் அப்படின்னு ஒன்று இருக்குது, தெரியுதுங்களா? இந்த நல்லா இந்த இந்த சைஸ் இருக்கும். கிரே கலர் ஒயிட் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கும். அது கொக்கு மாதிரி தான் மூக்கு இருக்கும், அது இருக்கும்.
அது இரவுல தான் வேட்டை.
ஆமாம். அப்புறம் நைட் ஜான்வாங்க. நைட் ஜான்னா நம்ம மண்குத்தி குருவி மாதிரி இருக்கும், கால் சின்னதாக இருக்கும், ரோட்லேயே படுத்துன்னு இருக்கும். அது கிட்டக்க போகிற வரைக்கும் ப பறக்காது அது. ஏன்னா அதனுடைய கேமஃப்ளாஜ் மேலே அது அவ்வளோ நம்பிக்கை அதுக்கு, நம்மளை யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு. கௌதாரிக்கும் அப்படி தான், காடைக்கும் அப்படி தான். அந்த கேமஃப் அதனுடைய ட்ரெஸ் மேலே அவ்வளோ நம்பிக்கை அதுக்கு. ரொம்பவும் கிட்டக்க போய்டும் இதாகிடுச்சுன்னா தான் பறந்து திடீர்னு பறந்து போகும்.
நம்ம பயப்படுற தூரத்துக்கு போய் நம்மளே பயந்துருவோம். அந்த மாதிரியான இடத்துல போயிருக்கு.
ஆமாம், அது மாதிரி அதனுடைய ட்ரெஸ்ஸு கேமஃப்ளாஜ் அப்படி இருக்குது. இது நைட்டில் மூவ் ஆகக்கூடிய இருக்குது. அப்புறம் ரெப்டைல்ஸ் எல்லா விதமான பாம்புங்களும் நைட்டில் ஹண்டிங்கு வந்துடும். இது சிவெட் கேட்டு, விதவிதமான சிவெட் கேட்ஸ் இருக்குது. புனு பூனையிலே ரெண்டு மூணு வெரைட்டிஸ் அங்கே இருக்குது. ஃபோர் ஹண்ட் டியர் பார்த்துருக்கேன் நான் அங்கே. அங்கே சவுத்தில் நார்த்தில் இல்லாத அனிமல்ஸ் என்னன்னா காண்டாமிருகம் இல்லை தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்குது.
ஆமாம், சிங்கம் இல்லை,
சிங்கம் இல்லை. ப்ளூ புல்னு ஒன்று இருக்குது. ப்ளூ புல்னு ஒன்று குதிரை சைஸ் இருக்கும், அது கொம்பு இருக்கும். கொம்புனா சின்ன கொம்பு தான், நல்ல பெரிய சைஸாக இருக்கும். ச அது வந்து ப்ளூ புல், அது நீல்காயின்னுவாங்க ஹிந்தியில், ப்ளூ புல். அது வந்து தான் அவங்களுடைய அக்ரிகல்ச்சரே ஸ்டா ஸ்பாயில் பண்ணிகிட்ருக்கும்.
நார்த்.
ஆமாம். இப்போ என்னுடைய கசின் தான், என் ஃப்ரெண்டு தான் இப்போ போய் அங்கே அடிச்சிட்டு இருக்காரு. என்னையும் கூப்பிட்டாரு.
வேணாம், டைகர் பேன் டைகர் பேந்தர்லாம் அவர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு கவர்மெண்ட் பர்மிஷனோட. மேனிட்டர்ஸ் நிறையா நார்த் சைடில் நிறையா நடக்குது. நான் சொன்னேன், அது மாதிரி இருந்தால் கூப்பிடுங்க, இது புல்புல் புக்கெல்லாம் வேணாம், நான் வரல அப்படின்னு. ஷஃபாத் அலின்னு சொல்லி நம்ம எனக்கு ரிலேட்டிவ் அண்டு கன்ஸை பற்றி நல்லா நாலேஜ் உள்ள பர்சன், மசனகுடியில் இருக்கார் அவர்.
எந்த பகுதியில் இருக்கார் சார்?
அவங்க நவாப்ஸ் ஃபேமிலி தான், அவங்க அவங்க ஹைதராபாத் ஆக்சுவலாக. பட் இது பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நான் டாக்குமெண்ட்ரியாக எடுக்கலான்னு சொல்லி பண்ணி பேசி இப்போ ரெடி பண்ணிட்டு வரேன். நீங்கள் வேணால் ஜாயின் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக சார்.
அது ஒரு மேனிட்டர், நாலஞ்சு மேனிட்டர் அடிச்சிட்டாரு, இப்போ சிறுத்தையும் அடிச்சிட்டாரு, யானையும் அடித்தாச்சு. இதெல்லாம் கவர்மெண்ட் பர்மிஷனோட அத்தாரிட்டியோட தான் அடிச்சது. இப்போது ப்ளூ புல் அடிச்சிட்ருக்காரு. கேட்டால் ஆயிரம் கிராஸ் பண்ணிட்டுருப்பார்னு நினைக்கிறேன் அவர்.
எங்கே?
நார்த்தில் பீகாரில் ஆயிரம் கிராஸ் பண்ணிட்டுருப்பார்.
பீகாரில்
அவ்வளோ விவசாயத்தை அதை பாதிக்குதுன்னு சொல்லி கவர்மெண்ட்டு கிளியர் கட் கொடுத்தான்.
அடிக்க சொல்லியிருக்காங்க. பாம்புகளை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் நமக்கு தங்கி இருக்கிற
பாம்பு பாய்சனஸ் நான் பாய்சனஸ் எதுன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சுங்களா? ஜென்ரலி எது ஃபாஸ்ட்டாக போதோ அது பாய்சனஸ்ன்னு, ஸ்லோவாக போகிறது நான் பாய்சனஸ்ன்னு ஒரு ஒரு தம் ரூல் மாதிரி. பட் அதே நம்ம கிராண்டட்டாக எடுக்க முடியாது. மலை பாம்பெல்லாம் நான் பாய்சனஸ்.
விஷம் கிடையாது.
அப்புறம் அந்த மண்ணுள்ளி பாம்புன்னுவாங்க, அதுவும் உங்களுக்கு அதுவும் ஈஸியாகவே கையில் தூக்கிக்கலாம். உங்களுக்கு இந்த வைப்பர் கிரேட்டு இதுதான் இதுதான் கொஞ்சம் டேஞ்சரஸானது. அண்டு பைத்தான், இது கோப்ரா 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 ராஜநாகம் இருக்குது, நாகம் இருக்குது.
ராஜநாகம்.
நான் பச்சை நாகம் பார்த்தேன்.